சிம்மம் சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டமச்சனி நடக்குதுன்னு எல்லாரும் சொல்கிறாங்க, பயமுறுத்துறாங்க. ஆனால் நான் உண்மையிலேயே ஜோதிடத்தை கொஞ்சம் நுணுக்கமாக சொல்லக்கூடியவன். போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் மாதத்திலேயே உங்களுக்கு மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேயே உங்களுக்கு அஷ்டமச்சனி ஆரம்பித்து விட்டது என்பது உண்மை. ஆனால் அஷ்டமச்சனி நடந்த நான்கு ஐந்து நாட்களுக்குள்ளாகவே ஏழாம் இடத்திற்கு மாறிய ராகுவினால் அஷ்டமச்சனி அமைந்து விடுகின்ற காரணத்தினால் பெரிய அளவில் உங்களுக்கு கண்டிப்பாக சோதனைகள் நிச்சயமாக இருக்காதுங்க. எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் உங்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த வேதை அமைப்பு இந்த வருஷமும் நீடிக்கும் என்பதால் பெரிய சாதகமற்ற தன்மைகள் அஷ்டமச்சனி கொடுக்கக்கூடிய கெடுபலன்கள் இப்போது சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்காது. அதே நேரத்தில் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறாரே, புருஷன் பொண்டாட்டிக்கிட்ட ஏதாவது ஒரு பிரச்சனை, நண்பர்களால் ஏதாவது பிரச்சனை, யாரையும் நம்ப தேவையில்லாத வருஷமாக இந்த வருஷம் சொல்லிடுவேன். அந்த நண்பருக்கு ஷூரிட்டி கையெழுத்து போட்டேன், இந்த நண்பருக்கு ஷூரிட்டி கையெழுத்து போட்டேன், அவர் பணம் கொடுக்கலன்னா நானே கொடுக்குறேன், அவர் நல்லவர், நான் அவருக்கு கேரண்டி என்கின்ற மாதிரியான அமைப்பு. நட்பு நட்பு நட்புன்னு வீட்டை விட வீட்டில் எல்லாரும் சொல்லுவாங்கல்ல, நீ வீட்டுக்கு எவனுமே கிடையாதுடா, ஊருக்கு தாண்டா நீ நல்லவன், வீட்டுக்கு பிள்ளையே கிடையாது, நான் வீட்டுக்கு ஒன்றை பிள்ளைய பற்றி ஊருக்கு பிள்ளைய பற்றி போட்டேன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி சொந்த குடும்பத்தை சொந்த வீட்டை கவனிக்காமல் ஊரை மட்டுமே கவனித்து கொண்டிருந்த, நட்பை மட்டுமே கவனித்துக் கொண்டிருந்தவர்கள் எல்லாருக்குமே உறவு எப்படிப்பட்டது, நட்பு எப்படிப்பட்டதுன்னு புரிய வைக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. அட்டமத்த சனி சாதகமற்ற பலன்களை செய்யாது என்றாலும் கூட வேதையின் காரணமாக ஒரு நிலையில நல்ல பலன்களையும் செய்யாது. ஆகவே அகலக்கால் எதுவும் சிம்மராசிக்காரர்கள் இப்போது வச்சு விடக்கூடாது. இதோ வருது அதோ வருது புலி வருது புலி வருது கதையாக வரும் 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 அப்படின்னு தான் இருக்குமே தவிர பெரிய அளவில் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது இந்த வருடம் முழுக்கவே இருக்காது. ஆகவே எதிலும் ஆற்றில் போட்டாலும் அளந்து போடு என்கின்ற மாதிரியாக நிதானமாக செயல்படக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு அமைஞ்சிருக்குது. வேலையெல்லாம் வந்து ஒரு மாதிரிய குருட்டு தைரியத்துலலாம் வேலையை விடாதீங்க. இருக்கிற வேலையை தக்க வச்சுக்கோங்க. புதுசாக தொழில் ஆரம்பிக்காதீங்க. புதுசாக வந்து ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கிறது, ஒரு இதை எக்ஸ்டெண்ட் பண்ணுறது, முக்கியமாக வீடு கட்ட ஆரம்பிக்கிறேன், அப்படி ஆரம்பிக்கிறேன், இப்படி ஆரம்பிக்கிறேன்ட்டு ஏதாவது பண பிரச்சனைகளில் மாட்டி விடக்கூடிய தன்மைகளில் கொஞ்சம் கண்டிப்பாக வரும். ஆகவே எதுவாக இருந்தாலும் யாரையும் நம்பாமல் உங்களை மட்டுமே நம்பி, யாரையும் வந்து இது பண்ணாமல், நண்பரை நம்பி தொழில் ஆரம்பித்தேன், மாமனை நம்பி மச்சானை நம்பி தொழிலை முதல் போடுறேன்னு சொன்னேன், இந்த மாதிரியான விஷயங்களில் உறவுகளை நட்புகளை நம்பாமல் உங்களை நீங்களே நம்பக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய ஆண்டாக சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குங்க. கொஞ்சம் ஹெல்த்தை பார்த்துக்க வேண்டிய அமைப்புகளும் கண்டிப்பாக உண்டு. அறுபது வயது தாண்டியவர்கள் அனைவருக்குமே கொஞ்சம் ஆரோக்கிய குறைவுகள் இருப்பதைப் போல தோன்றினாலும் கூட மற்ற கிரகங்கள் எட்டில் சனி இருந்தாலும் கூட மற்ற கிரகங்கள் வலுவாக இருக்கின்ற காரணத்தினால் நல்லவைகள் நடக்கும். தூர பயணங்கள் இருக்கும். அவரவருடைய தசாபக்தி அமைப்புகளுக்கு ஏற்றாற் போல சிங்கப்பூர் போகிறது, மலேசியா போகிறது, ஆஸ்திரேலியா போகிறது, அமெரிக்கா போகிறது, ஜப்பான் போகிறது, ஐரோப்பா போகிறதுன்ட்டு இதுவரைக்குமே, அதாவது மார்ச் ஜூன் மாதம் இரண்டாம் தேதிக்கு பிறகு பனிரெண்டாம் இடத்தில் குரு பகவான் உச்சத்தை அடையப் போகின்ற காரணத்தினால் வெளிநாட்டு கனவுகள் இருந்த சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்குமே அதற்கான பயணங்கள் சித்திக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கக்கூடிய, ஓரளவிற்கு கஷ்டப்பட்டாலும் நல்லவைகள் நிறைவுகள் அதிகம் இருக்கக்கூடிய ஆண்டாகவே அமைந்திருக்கிறது சிம்மராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு.